ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை சொல்ல போகிறேன். இதை வந்து செய்கிறதால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, அடைக்கவே முடியாது, என்னால் அடைக்கவே முடியாதுன்னு சொல்கிற எப்படிப்பட்ட கடனும் அடையும். தீரவே தீராத பண கஷ்டம் இருக்கும் இல்லையா, அது தீரும். வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற விஷயத்த கூட உடனே நடத்தி காட்டக்கூடிய ஒரு எளிமையான வீட்லேயே பண்ணக்கூடிய ஒரு விநாயகர் வழிபாடு. எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னா ஏழு நாள் பண்ணக்கூடியது. நான் இதை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாராலையும் இந்த வழிபாடு கட்டாயம் பண்ண முடியாது. நான் சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் கூட இதை பண்ண முடியாது. உங்களுக்கு அப்படி வந்து தடை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன எதிர்பார்த்து பண்ணுறீங்களோ அதை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. அதனால் கண்டிப்பாக தடை இருக்கும். நீங்கள் வந்து முழு மனசோட விநாயகர் மேலே பாரத்தை போட்டு இந்த வழிபாடை பண்ணுங்கள். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து நான் உங்களுக்கு வந்து நிறைய வழிபாட்டு முறை, நிறைய உங்களுக்கு மந்திரம் ஸ்லோகங்கள்லாம் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் எப்படி கொடுப்பேன் அப்படின்னா, உங்களுக்கு செலவில்லாத ஒரு வழிபாட்டு முறையாக நீங்கள் பண்ணுற மாதிரி தான் கொடுப்பேன். ஆனால் வந்து இந்த முறை இது வந்து கொஞ்சம் செலவு வரும். ஒரு நூறுரூவாயாவது கண்டிப்பாக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி தயாராகிடுங்க. ரெண்டாவது, இந்த வழிபாடு எல்லாராலையும் பண்ண முடியாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். ஏன் அப்படின்னா இந்த வழிபாடு ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு. இதை நீங்கள் பண்ணுறதுனால நீங்கள் என்ன கேட்டாலும் கிடச்சிரும். அதனால் பொதுவாக உங்களுக்கு இதில் வந்து கர்ம பலன் இதில் வழி விடாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, விநாயகரை முழு முதலாக நம்பி விநாயகர்கிட்ட நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்க போகிறீங்களோ அதை சரியாக நடத்தி கொடுக்கணும்னு அவர்கிட்டயே நீங்கள் வந்து ரொம்ப ஆழமாக முழு நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பண்ணணும். இதுக்கு கண்டிப்பாக விநாயகரோட அருள் பெற்றவர்களால் மட்டும்தான் முடியும். இதையும் நான் சொல்கிறேன். எப்பயுமே எந்த வீடியோவிலும் நான் அப்படி சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரியும். சரி, நேற்று ஒரு சகோதரி கிட்ட பேசினேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிறைய கடன் பிரச்சனையில் இருக்காங்க போல். அவங்களுக்கு இன்னொரு வேலை, ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த வேலை திரும்ப கிடைச்சா சந்தோஷன்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு நாலு லட்ச ரூபா வட்டி கட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமாக போச்சு, இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு. எழுபதாயிரம் ரூபாய்க்கு நாலு லட்ச ரூபா வட்டி கட்டியிருக்காங்க, இன்னமும் அந்த பணத்தை வந்து அவங்க கேட்டுட்டு இருக்காங்களாம். அந்த எழுபதாயிரம் ரூபா அசலுக்கும் வட்டி திரும்ப கேட்குறாங்க போல். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு பிரச்சனை இருப்பாங்க. ஒரு வேலை வேணும், கல்யாணம் நடக்கணும். ஆனால் இந்த வழிபாடு அது அத்தனையுமே நடத்தி கொடுக்கக்கூடிய இது வந்து நீங்கள் வீட்லேயே பண்ணலாம். பொதுவாக விநாயகர் வழிபாடு எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, எப்பயுமே நான் ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். சுந்தரமூர்த்தி நாயனார் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து கைலாயம் போக வேண்டிய சமயம் வந்துருச்சு. அப்போ அவரோட நண்பர் வந்து சேரமான், ரெண்டு பேரும் கைலாயம் புறப்படுறாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து கைலாயம் போகிறதுக்காக கைலாயத்துலேருந்து ஒரு வெள்ளை யானை வந்துருச்சு. அந்த யானை மேலே உட்காந்து ஒரு வானத்தை நோக்கி அப்படியே பறந்து போயிட்டு இருக்காரு கைலாயம் போகிறதுக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவரோட நண்பர் சேரமான் பெருமாள் இருக்கா இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட புறவின்னு சொல்லக்கூடிய குதிரையில் வந்து உட்காந்துக்கிட்டு குதிரையோட காதில் பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுனோடனே அதுக்கும் ரெக்க முளைச்சிருது, இப்போ பறந்து போகுது. இது ரெண்டும் வான் வழியாக போகிறத விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க அவை பாட்டி பார்க்குறாங்க. அவை பாட்டி பார்த்தோன்னே அவை பாட்டிக்கு ஒரு ஆவல், அவங்களும் கைலாயம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பூஜையில் இருக்கிற அந்த விநாயகர் வந்து கவனிச்சிடுறாரு. கவனிச்சுட்டு இப்போ என்ன உனக்கு வேணும், ஏன் உன்னோட பூஜை அவசரமாக வர மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னதும், அவசரம் ஒன்றும் ஆகல, ஒரு ஒரு எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கும்னு பார்க்குறேன் அப்படின்றது. என்ன விஷயம் அப்படின்னதும், நான் கைலாயம் போகணும் அப்படின்னதும், கைலாயம் தானே தாராளமாக போகலாம், நான் உனக்கு அதை ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்றார். விநாயகர் வந்து பொதுவாக ஒரு விஷயத்த சரின்ட்டார்னா அவர் இந்த உலகத்தில் கொடுக்க முடியாத விஷயத்த கூட அவரால் கொடுக்க முடியும். இது வந்து ஔவைக்கு நல்லா தெரியும். விநாயகரை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்கன்னா அது ஔவையாக தான் இருக்க முடியும். உடனே முழு திருப்தி. அப்போ வந்து அவர் என்ன என்ன பண்ணுறாங்க ஔவை அப்படின்னா, ரொம்ப பொறுமையாக அழகாக அவரோட பூஜைக்கு எந்த பங்கமும் வராமல் அந்த பூஜை சரியாக நடக்கணும், என்னோட வேண்டுதலும் சரியாக வந்து நடக்கணும்ட்டு விநாயகரை பிரார்த்தனை பண்ணியே அந்த பூஜையை பண்ணி முடிக்கிறாங்க. முடித்த உடனே விநாயகர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படியே உட்காந்த இடத்துல இருந்தே ஔவையை தன்னோட தும்பிக்கையால் அப்படியே ஒரே தூக்கா தூக்கி கைலாயத்தில் விட்டுறாரு. இப்போ அந்த யானையிலையும் குதிரையிலையும் வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு முன்னாடியே போய் ஔவை வந்து கைலாயத்தில் கைலாயத்தில் சிவபெருமானையும் பார்வதியும் தரிசனம் பண்ணிட்டு அங்கே உட்காந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே வியப்பு, என்னடா அது நமக்கு முன்னாடி வந்துட்டாங்களேன்னு. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இப்படி பறந்து வரும்போது ஔவைகிட்ட கேட்பாங்க, நீயும் பேசாமல் வந்துரு எங்களோட, உன்னால் நடந்துலாம் வந்து கைலாயம் வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும் வான்னு கூப்பிட்டதும் ஔவை வர மறுத்துருவாங்க. ஏன்னா விநாயகர் சொல்லிட்டார்ல, விநாயகர் வழிபாடு அந்த அளவுக்கு உசந்தது. நம்ம தமிழ்நாட்டை தாண்டி நீங்கள் எங்கே போனீங்கனாலும் இந்த அளவுக்கு விநாயகர் கோயில் இருக்காது. இதை நான் சொல்லலை, விநாயகர் வழிபாட்டால் வாழ்க்கையில் என்னெல்லாம் கிடைக்கும்னு தெய்வத்தின் குரலில் பெரியவா முதல் பகுதியிலேயே சொல்லியிருப்பாங்க. விநாயகரை பற்றியும் விநாயகரோட சக்திகள் என்னன்றதையும் நிறைய சொற்பொழிவுகளை விநாயகரை பற்றி தான் பெரியவா சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக சொல்லுவாங்க, எத்தனையோ தேசங்கள் நான் போயிருக்கேன், ஆனால் வந்து நம்ம தமிழ் தேசம் தமிழ்நாட்டை தாண்டி போனால் விநாயகருக்கு அந்த அளவுக்கு வந்து கோயில் கிடையாது, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் எப்படி இவ்வளோ கோயில் வந்திருக்கும் அப்படின்னா, விநாயகரோட அந்த அருமை பெருமை தெரிஞ்ச ஔவை வந்து தான் போகிற இடத்துலலாம் தன்னோட இஷ்ட தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறா, அவரோட சக்தியை வந்து சொல்லியிருக்கிறா அப்படின்னு. ஏன் அப்படின்னா விநாயகர் வந்து ஒரு பிள்ளை மனசு, அவருக்கு வந்து எப்படி சொல்லணும்னா குழந்தைக்கு குழந்தை அவர். அதே சமயம் அவர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அவரோட சக்திக்கு இந்த உலகத்தில் இருக்க அத்தனை தெய்வங்களும் ஈடாகாது அப்படிங்கிறத ரொம்ப நிதர்சனமாக, நான் எந்த தெய்வத்தையும் குறைச்சி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி சொல்லலை, அவரோட சக்தியை பற்றி சொல்லும்போது ஒப்பீட்டுக்காக சொல்கிறேன். நீங்கள் உடனே இப்படி சொல்லிட்டார் அப்படி சொல்லிட்டாருண்டாதீங்க. ஏன் அப்படின்னா ஒரு சமயம் இரண்டு அரக்கர்கள் வந்து ரொம்ப தொல்லை பண்ணுறதா வந்து தேவர்கள் வந்து சொல்கிறாங்க சிவபெருமான்கிட்ட, நீங்கள் அவங்களை அழிச்சிருங்க, இல்லைன்னா தொல்லை தாங்க முடியல அப்படின்னு. சரி, இவரும் என்ன பண்ண என்ன பண்ணுறாருன்னா போருக்கு தேரில் ஏறி புறப்படுறார். புறப்படும் போது தேரோட அச்சாணி வந்து உடஞ்சி போயிடுது. ஏன் அப்படின்னா ஆளானப்பட்ட சிவபெருமானே இருந்தாலும் விநாயகர்கிட்ட உத்தரவு வாங்கணும், என்னத்துக்கு அந்த விஷயம் சரியாக நடக்கணும்னு சொல்லி விநாயகர் பிரார்த்தனை பண்ணி விநாயகர் பூஜை பண்ணியிருக்கணும். இவர் பண்ணாமல் போயிடுறாரு. இது அவர் தேர் அச்சு முடிஞ்சவொடனே புரிஞ்சிருச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, சரி தப்பு நடந்துருச்சுன்ட்டு விநாயகர் பெருமான மனசார நினச்சி இந்த உலகத்திலேயே சிறந்தது எதுவோ அதை நான் கொடுக்குறேன், நான் பூஜை பண்ணாமல் விட்ட அந்த விஷயத்தை வந்து மறந்துட்டு எனக்கு வந்து உங்களோட அனுகிரகம் கிடைக்கணும் விநாயகர்கிட்ட கேட்குறாரு. சொந்த பையன் கேட்குறாரு. விநாயகர் சொல்கிறாரு, இந்த உலகத்திலேயே தலை சிறந்தது அப்படின்னா நீங்கள் தான், உலகத்திலேயே விலை மதிக்க முடியாதது, இந்த உலகத்திலேயே சிறந்தது நீங்கள் ஒருத்தர் தான், பேசாமல் உங்கள் தலையை கொடுத்துருங்கன்றார். எப்படி சொந்த அப்பாவோட தலையை கேட்குறாரு. உடனே உடனே சிவபெருமான் சரின்றார். அதுக்கு பதில் தான் நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோம். என்ன அப்படின்னா சிவபெருமானோட அம்சமான தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய்க்கு மூணு கண் இருக்கும், குடுமி இருக்கும். சிவபெருமான் ஜடாமுடி உள்ளவர் இல்லையா, அது மாதிரி அவரோட அம்சமான தேங்காய் தேங்காயை வந்து பயன்படுத்துவோம். இது எப்படி பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத நான் அந்த பூஜை சொல்லும் போதே சொல்கிறேன், இது எப்படி வந்துச்சுன்ற. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் அப்படின்னா நாயகன் அப்படின்னா நம்ம எல்லாரும் தெரியும், சினிமாவில் வர நாயகன்லாம் நாயகனால் எல்லாமே முடியும் அப்படிங்கிற மாதிரி. வி அப்படின்னா தன்னை விட மேலானவனே கிடையாதுன்னு அர்த்தம். இந்த விநாயகன் அப்படின்னா தன்னை விட மேலான நாயகரே கிடையாது. ஒரு சமயம் அவை பாட்டி வந்து மக்கள் அவங்களுக்கு தெரியும்ல, அவை வந்து எப்படின்னா தான் ஒரே இடத்துல இருந்தது கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஊராக போய் உபதேசம் பண்ணிகிட்டே போவாங்க, நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுவாங்க. அப்படியே சொல்லிக்கிட்டே போகும்போது பார்க்குறாங்க, எல்லாம் பார்த்தா எல்லா மக்களும் ஏதோ ஒரு கஷ்டத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் கடவுள் வழிபாடுன்ற ஒரு எண்ணம் இருக்குது, ஆனால் அது பத்தோட பதினொன்னா இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் தன்னோட கஷ்டம் தான் ஃபஸ்ட்டு தெரியுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தா எல்லாமே அவங்களோட கர்ம பலன், இதை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் போகுமா அப்படின்னு பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் பல பிறவி எடுக்க வேண்டியது இருக்குது. சில சிலருக்குலாம் வந்து பல ஆயிரக்கணக்கான பிறவிலாம் எடுத்தால் கூட கழியாது அப்படின்ற மாதிரிலாம் கர்மா இருக்குது. இதை உணர்ந்துடுறாங்க. இது போகிறதுக்கு என்ன வழி? அவை வந்து அவைக்கு நேரடி குருவே கிடையாது, தெரியுமா அது உங்களுக்கு? அவை விநாயகர் ஒருத்தரையே வழிபட்டு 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 இந்த உலகத்தில் இருக்க அத்தனை விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவ்வை மாதிரி விநாயகர் வழிபாடு பண்ணவங்களே கிடையாது. அப்படி உடனே விநாயகர்கிட்டே பிரார்த்தனை பண்ணுறாங்க. இந்த மாதிரி மக்கள்லாம் அல்லவல் படுறாங்க, பிரச்சனையில் இருக்குது, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் காரணம் கர்மான்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த கர்மாவை வேறு இருக்கிற வழி இந்த எளிமையான மக்களுக்கு தெரியலங்கும் போது அப்படியே தன்னோட தியான நிலையிலேயே விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி விநாயகர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு விஷயம் வேணும். அப்படி அவங்க கேட்கும்போது அவங்களுக்காக விநாயகர் வந்து அவங்களோட தியானத்தின் மூலமாகவும் நேரடி உபதேசமாகவும் அவங்களுக்கு சொல்லி அவங்கள பாட வச்ச ஒரு அருமையான பாடல் தான் விநாயகர் அகவல். வெறும் எழுபதே வரி தான் இருக்கும். சீதக்கிளம்ப செந்தாமரை பூவும் அப்படின்னு ஆரம்பித்து எழுபது வரி இருக்கும். நம்ம எல்லாரும் இப்போ மாடர்ன் சயின்ஸ் இப்போ தான் சொல்கிறோம், அணுன்னு ஒன்று இருக்குது, அந்த அணு தான் இந்த உலகத்தை ஆட்டி படைக்குது, அந்த அணு இல்லாத இதே கிடையாது. அதில் ஒரு அழகான வரியும், அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் அப்படின்னு ஒரு, அப்போனா அவ்வைக்கு ஏற்கனவே அணுன்னு ஒன்று இருக்குன்றது தெரிஞ்சிருக்கு இல்லையா? அப்போ இதுக்கு காரணம் யார்? விநாயகர். விநாயகர் மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த கடவுளே கிடையாது. அவரை மாதிரி எளிமையான வழிபாடும் கிடையாது. நீங்கள் எந்த பிரச்சனைக்கு இந்த வழிபாட்டை பண்ணலாம், எந்த பிரச்சனைக்கும் பண்ணலாம். எந்த பிரச்சனையும் உங்களுக்கு தீரணும், ஏழே நாள் தான். அருமையாக வீட்டிலேருந்தே வழிபாடு பண்ணலாம். நீங்கள் கோயில் பக்கத்தில் இருந்தால் கோயிலுக்கு போகிறது நல்லது, இல்லை வீட்டிலேருந்தே பண்ண முடியும்னா தாராளமாக வீட்டிலேருந்தே பண்ணுங்க. எப்படி வழிபாடு பண்ணணும், என்னெல்லாம் பண்ணணும்? இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி இந்த பதிவு பதிவு பண்ணுறது வந்து ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறு அஞ்சு. இன்றைக்கி வந்து சதுர்த்தி. நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் சதுர்த்தி இருக்குது. ஒரு சதுர்த்தியில் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப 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 விசேஷம். சதுர்த்தி வரலன்னா பரவாயில்ல. உங்களுக்கு எந்த நாள் சரியாக வருமோ உங்களோட அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பாருங்கள், அந்த நாள் கூட தொடங்குங்க. நட்சத்திரம் பார்க்காம தொடங்கணும்னா சதுர்த்தியில் தொடங்குறது நல்லது. என்ன பண்ணணும்? உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு விநாயகர் படம் இருக்கும். கண்டிப்பாக விநாயகர் படத்தை நல்லா தொடச்சி, அதாவது சந்தனம் பொட்டு வைப்போம்ல, அந்த மாதிரி பொட்டு வச்சு அருகம்புல், இந்த அருகம்புல் கவனிங்க, இருபத்தி ஒரு அருகம்புல் இருக்க மாதிரி பாருங்கள். பொதுவாக மாலை வாங்கினீங்கன்னா இருபத்தொன்னுக்கு மேலே இருக்கும். நீங்கள் அருகம்புல் வைக்கும்போது இருபத்தோரு அருகம்புல்னு வச்சு வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக மஞ்சள், நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, மஞ்சத்தூள் எடுத்து அதில் விநாயகர் பிடிங்க. பிடிச்சி அந்த விநாயகரை இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தொடங்குறீங்கன்னு வச்சுப்போம். இது உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை தான் தொடங்கணுமான்னு கேட்டுறாதீங்க. இன்றைக்கி ஒரு நல்ல நேரம் பார்த்து தொடங்குறீங்க. என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சளில் ஒரு விநாயகர் பிடிக்கணும். ஏற்கனவே உங்கள்கிட்ட விநாயகர் ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சளில் விநாயகர் பிடிக்கிறது கட்டாயம். மஞ்சளில் பிடிக்கிறீங்க. இந்த மஞ்சளில் பிடிச்ச விநாயகருக்கு நீங்கள் அந்த இருபத்தோரு அருகம்புல்ல தினமும் இருபத்தோரு அருகம்புல் கிடச்சா ரொம்ப நல்லது. முடியலன்னா இந்த ஏழு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக நான் சொல்கிற எல்லாத்தையும் பண்ணியிருக்கணும். நீங்கள் இருபத்தோரு அருகம்புல் வைக்கிறீங்க. அந்த மஞ்சளில் பிடிச்ச விநாயகருக்கு நீங்கள் கண்டிப்பாக குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சு நீங்கள் வந்து அருகம்புல் மட்டும் சாத்தினா போதும். சாத்திட்டு நீங்கள் இப்போ தீபம் போட போகிறீங்க. என்ன தீபம் போடணும்? ஒரு அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெயோ இல்லை இழுப்ப எண்ணெயோ, கண்டிப்பாக இது ரெண்டில் ஏதோ ஒன்று. நீங்கள் நூறு நெய் தீபம் போடுறதும் ஒரு இழுப்பெண்ணெய் தீபம் போடுறதும் ஒன்று. விநாயகருக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால தேங்காய் எண்ணெயை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க தேங்காய் எண்ணெய் போடணும்னு. தேங்காய் எண்ணெய்னா நம்ம பயன்படுத்துகிற தேங்காய் எண்ணெய் கிடையாது. செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, அது இப்போ இருக்கிறது எதுவுமே தேங்காய் எண்ணெய் கிடையாது. நீங்கள் அதை போட்டுறாதீங்க. முடிஞ்சால் இழுப்ப எண்ணெய் வாங்கிக்கிங்க. நீங்கள் இந்த ஏழு நாள் பயன்படுத்துறதுக்கு ஒரு நூறு நூற்றம்பது எண்ணெயே போதும். அதுவே வந்து அதிகம். விளக்கில் போடுறீங்க. இப்போ போட்டு தீபம் ஏற்றுவீங்க. தீபம் ஏற்றின உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா விநாயகருக்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். பசும்பால்லேருந்து உங்களால் முடிஞ்சது இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அவர் வந்து விநாயகர். உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது, கடன் மட்டும்தான் பிரச்சனை, எனக்கு கடனை மட்டும் தீரணும் அப்படின்னா மஞ்சளில் விநாயகர் பிடிக்காமல் வெண்ணெய் இருக்கு இல்லையா, வெண்ணெய் சாப்பிட்ற வெண்ணெய் இருக்குல்ல, வெண்ணெயில் விநாயகர் பிடிக்கணும். இப்போ விநாயகர் பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு விநாயகர் மஞ்சள் விநாயகர்னா இருந்தால் மஞ்சளில் பிடிப்பீங்க. திங்கக்கிழமை அடுத்த ரெண்டாவது நாள் வரும்போது மறுபடியும் ஒரு மஞ்சள் விநாயகராக இருந்தால் மஞ்சள் விநாயகர் பிடிக்கணும். வெண்ணெயிலன்னா வெண்ணெயில் விநாயகர் பிடிக்கணும். இந்த மாதிரி ஏழு நாளும் ஏழு விநாயகர் பிடிச்சிருப்பீங்க. ஏழு நாளும் முடிஞ்சால் இருபத்தி ஒரு அருகம்புல் வச்சிருக்கலாம். ஏழு நாளும் கம்பல்சரி நீங்கள் தீபம் போட்டே இருக்கணும். ஏழு நாளும் நெய்வேத்தியம் வைக்கணும். உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் எது வேணால் வைக்கலாம். ரொம்ப எளிமையானவர். இல்லை முடியல அப்படின்னா கல்கண்டு கூட வைக்கலாம். முடிஞ்சால் நீங்கள் கொஞ்சம் டைம் இருக்கும் அப்படின்னா கொழுக்கட்டை பண்ணுங்கள். மோதகம்னு சொல்கிற கொழுக்கட்டை பண்ணுங்கள். விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அதேமாதிரி மாம்பழம் பிடிக்கும், நாவல் பழம் பிடிக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வைக்கணுமானா கண்டிப்பாக வைக்கணும்னு கட்டாயம் கிடையாது. நம்ம ஒரு பிரியப்பட்டு வைக்கிறது தான். நம்ம ஒரு விஷயத்த நம்ம ஒரு கோரிக்கையாக விட்டு வைக்கிறோம். ஆனால் நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு கட்டாயம் சிதறு தேங்காய் போட்டிருக்கணும். நான் முதல்ல ஒரு சிவன் கதை சொன்னேன்ல, சிவனோட தலை அந்த அம்சம் உடையது தேங்காய். இந்த தேங்காயவே நம்ம வந்து சிவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா உடைப்பார். உடைச்சிட்டு இதோ எனக்கு தலைக்கு சமமான இந்த தேங்காயை உடைச்சி நான் வந்து அந்த கோரிக்கையை கேட்குறேன்னதும் விநாயகர் உடனே அவர் வந்து ஆசை புரிஞ்சிருப்பார். அதனால தான் நம்ம விநாயகருக்கு செதறு தேங்காய் போடுற பழக்கம் வந்தது. இந்த செதறு தேங்காய் நீங்கள் போட்டு விநாயகர்கிட்ட என்ன வேண்டணும் அப்படின்னா, இப்போ ஆரம்பிச்சிருக்க பூஜைக்கு எந்த தடையும் வந்துடக்கூடாது, இந்த பூஜை சரியாக நடக்கணும், என்னோடய வேண்டுதல் சரியாக, நான் என்ன வேண்டனோ அது எனக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது. இந்த செதறு தேங்காய் போடுறத கடைசியாக வச்சுக்கோங்க. நான் வந்து முன்னாடியே சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, விநாயகர் அகவல் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருக்கணும். இவ்வளோதான் இந்த வேண்டுதலே, இவ்வளோதான். இதில் வேறு எந்த விஷயத்தையும் நீங்கள் சேர்க்க வேணாம். நீங்கள் தினமும் ஒரு விநாயகர் பிடிக்கிறீங்க, அது மஞ்சள் அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் மஞ்சள் வேண்டுதல் வைக்கலாம். ரொம்ப கடன் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா வெண்ணெயை வந்து அது மஞ்சளுக்கு பதில் விநாயகர் வந்து வெண்ணெயில் பிடிக்கிறீங்க. இருபத்தோரு அருகம்புல் எல்லா நாளும் வச்சா நல்லது. இல்லைன்னா தினமும் ஒரு அருகம்புல்லாவது விநாயகருக்கு வச்சு வழிபாடு பண்ணுறீங்க. அடுத்து தீபம் போடுறீங்க. தீபம் வந்து தேங்காய் எண்ணெயில் போடுறீங்க, இல்லைன்னா இழுப்பெண்ணெயில் போடுறீங்க. எண்ணெய் கேட்டால் இழுப்பெண்ணெயில் போடுங்க. இழுப்பெண்ணெயில் போட்டோம்னா குலதெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். எல்லா தெய்வங்களுக்கும் போடக்கூடிய எண்ணெய் வந்து இழுப்ப எண்ணெய். அதனால் இழுப்ப எண்ணெய் பயன்படுத்துறது நல்லது. நாலாவதாக நெய்வேத்தியம் ஏதோ ஒன்று வைக்கிறீங்க.
முடிஞ்சால் கொழுக்கட்டை வைங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இது அதுக்கப்புறம் அஞ்சாவது, நீங்கள் அதெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கணும், விநாயகர் அகவல் படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஆறாவது, முத நாள் பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் செதற தேங்காய் போட்டுக்கணும். எல்லா நாளும் போட்டிங்கன்னா நல்லது. நீங்கள் என்னைக்கு ஆரம்பித்தாலும் அந்த ஏழு நாள் முடிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு வெள்ளிக்கிழமை வரும். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் அன்னைக்கு ஒரு செதறு தேங்காய் போடுங்க. உங்கள் வேண்டுதல் ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். ஆனால் இதை நான் அடித்து சொல்கிறேன், எல்லாராலையும் இதை பண்ண முடியாது. இப்போ நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்கலாம். ஆனால் உங்களோட கர்மா கண்டிப்பாக இதை உங்களை செய்ய விடாது. இதில் என்ன சூட்சமாக இருக்குன்னா, இதில் நிறைய சூட்சமாக இருக்குது. அருகம்புல் சாத்திட்டிங்கன்னா அனலாசுரன் அப்படிங்கிற அரக்கனை விநாயகர் தூக்கி போட்டு முழுங்கிடுவார். முழுங்கின உடனே அந்த அனல் தாங்க முடியாமல் என்னென்னமோ பூஜைலாம் பண்ணுவாங்க. கங்கையை கொண்டு வந்து அவர் தலையில் கொட்டி அபிஷேகம் பண்ணுவாங்க. உலகத்தில் இருக்க விலை உயர்ந்ததுன்னு சொல்கிற அத்தனையும் பண்ணுவாங்க. ஆனால் அவருக்கு வந்து அந்த அனல் வந்து தாங்க முடியாமல் விநாயகர் ரொம்ப சிரமப்படும் போது வசிஷ்டர் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கள் வந்து அருகம்புல்லை வந்து விநாயகருக்கு சாத்துங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஒரு அருகம்புல் எடுத்து விநாயகர் தலையில் வச்ச உடனே அப்படியே அந்த அனல் குறைஞ்சி சாந்தமாயிடும். அதனால் அருகம்புல் யார் சாத்தினாலும் கேட்டதை விநாயகர் கொடுப்பார். அதில் இருபத்தோரு எண்ணிக்கை அப்படிங்கிறது என்ன கணக்கு அப்படின்னா, இருபத்தோரு எண்ணிக்கை சாத்துறதுனால நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை உடனே கொடுப்பார். அடுத்து நான் இது என்னைக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் விநாயகர் அகவல். விநாயகர் அகவலில் சொல்லாத விஷயங்களே இல்லை. யார் விநாயகர் அகவல் படித்தாலும், யார் விநாயகர் அகவல் கேட்டாலோ, யார் விநாயகர் அகவல் சொன்னாலோ அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நான் கொடுப்பேன்னு விநாயகரே சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது, பெரியவா வந்து விநாயகர் அகவலுக்கு அர்த்தம் தெரியுதோ தெரியலோ, விநாயகர் அகவலுங்கிறது ஒரு தங்க பெட்டி மாதிரி. நம்மக்கிட்ட சாவி இல்லை அப்படிங்கிறதுக்காக பெட்டியை தூக்கி போட்டுருவோமா? எந்த அளவுக்கு தங்க பெட்டியை பத்திரமா எடுத்து வச்சுருப்போமோ அந்த மாதிரி வச்சுருக்கணும். அர்த்தம் தெரிஞ்ச ஒருத்தன் ஒரு நாள் வருவான், அதை நமக்கு புரிய வைப்பான். அது எப்பன்னு நமக்கு தேவையில்லாததுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அது இந்த பிறவியாக இருக்கலாம், அடுத்த பிறவியாக இருக்கலாங்கிறதுக்கு அதுக்கான மீனிங் அது. விநாயகர் அகவல் படிச்சிட்டிங்க அப்படின்னா விநாயகர் கேட்டது அத்தனையும் கொடுப்பார். இந்த பூஜை முடிஞ்சதும் இப்போ நீங்கள் வந்து மஞ்சள் விநாயகராக இருந்தது அப்படின்னா பண்ணுறவங்க லேடிஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மாத விளக்கு நாள் தவிர மற்ற நாள், அதாவது அந்த விநாயகரை ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து முகத்துக்கு மஞ்சள் பூசுறதுக்கு வந்து மஞ்சளாக குழைப்போம்ல, அந்த மாதிரி குழைச்சி லேடிஸாக இருந்தீங்கன்னா முகத்துக்கு போட்டுவாங்க. ரொம்ப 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 நல்லது. ஒருவேளை இது வெண்ணையாக இருந்தது அப்படின்னா ஏதோ ஒரு ஆற்றுலையோ இல்லை குளத்துலையோ, அதாவது கால் படாத இடம் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணியில் விடுறது நல்லது, விட்டுருங்க, அவ்வளோதான். இதில் என்ன ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னா சில பேரால் பண்ண முடியாமல் இருக்கும். ஒருவேளை மூணு நாள் பண்ணி நாலாவது நாள் பண்ணலன்னா விட்டுருங்க, ஒரு நாள் கேப் விட்டு மறுபடியும் ஆரம்பிங்க அந்த ஏழு நாள். நான் நிறைய பேரால் பண்ண முடியாது. நான் ஒரு இதை ஒரு சேலஞ்சாகவே சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. நூறு பேரால் நீங்கள் பண்ண முடியும்னு நினச்சிங்க அப்படின்னா ரெண்டு பேர் பண்ணுறதே பெரிய விஷயம். இதை வந்து நம்ம ஒரு சகோதரர், அவருக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகணும். இது ஜட்ஜ்மெண்ட்டு வரல. ஜட்ஜ்மெண்ட்டுனா தெரியும்ல உங்களுக்கு, கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும். அந்த சமயத்தில் நான் சொன்னேன், இதை சொல்லியே சொன்னேன், நீங்கள் கண்டிப்பாக பண்ண முடியாது. முதல்ல ட்ரை பண்ணார், நாலு நாள் பண்ணார், அஞ்சாவது நாள் வேறு ஒரு வேலை வந்துருச்சு, வெளியூர் போயிட்டார், விட்டார். மறுபடியும் என்கிட்ட கேட்டார், இது மாதிரி நாலு நாள் பண்ணேன், பண்ண முடியல. கவலைப்படாதீங்க, ஒரு நாள் கேப் விட்டுருங்க, விட்டு திரும்ப மறுபடியும் ஏழு நாள் பண்ணுங்கள்.
மறுபடியும் ட்ரை பண்ணார். மூணு நாள் பண்ணார். அதே மாதிரி வேறு ஒரு வேலை வந்துச்சு, விட்டார். சொன்னார், சோதனைக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே தான் இருக்குது, ரொம்ப கஷ்டங்க இது, நான் ஃபஸ்ட்டு நாலு நாள் ஆச்சு, இப்போ மூணு நாள் ஆச்சுன்னா. இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக விநாயகர் வந்து உங்களுக்கு அருள் கண்டிப்பாக புரிவார், நீங்கள் கவலைப்படாதீங்க, மறுபடியும் முயற்சி பண்ணுங்க. மறுபடியும் ஒரு சதுர்த்தி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணார். ஸ்டார்ட் பண்ணி ஏழு நாள் முடியறதுக்குள்ளே ஆறாவது நாளே அவர் எதிர்பார்த்த ஜட்ஜ்மெண்ட், அவர் எதிர்பார்த்ததை விட அமௌண்ட் அதிகமாக கிளைம் கிடச்சிது அவருக்கு. இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் சொன்னோம்னா பதிவு பெருசாகிடும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணும்போது உங்கள் மனசு முழுசாக இது விநாயகர் பிரார்த்தனை பண்ணால் நடக்கும்னு நம்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை இல்லாதவங்க தயவு செஞ்சு இதை பண்ண வேண்டாம். நீங்கள் வேறு ஏதாவது விஷயம் இருந்து அப்படின்னா தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற எந்த விஷயமும் முழு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லாத விஷயம் உங்களுக்கு என்றைக்குமே பலன் தராது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.